ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின ஒரு சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். என்னென்னா எல்லாருமே வந்துட்டு இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி பழமொழியில் இப்போ ஒரு கூத்தாடி வந்துட்டு கொண்டாட்டமாக இருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காப்புல. அது யாருன்னா ஜெஃப்ரி. ஏன்னா ஜெஃப்ரி இது வரைக்கும் யாருமே பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸில் கொண்டு வரல. அவரை நாமினேட் பண்ணுற எண்ணமே யாருக்கும் இல்லை, ரியாவுக்கு மட்டும் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பையன் வந்து எல்லாரு கூடயும் நல்லா இணக்கமாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு, நல்லா வந்துட்டு கேம் விளாடுறாரு, அதேமாதிரி யார் மனசையும் புண்படுத்த மாட்டுறாரு அப்படின்ற விஷயங்கள். இன்றைக்கி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு க்ரூமிங், ஸ்டைலிஷ், மேனஸ் இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரை கொடுத்து எல்லாரும் வந்துட்டு நமக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல. ஒரு பக்கம் ரியா அருணை போட்டு பொழக்கிறாங்க, அருண் வந்து ரியாவை போட்டு பொழக்கிறாரு. தீபக் சௌந்தர்யாவுக்கு வந்து ஒன்று சொல்கிறாரு. இந்த மாதிரி மாறி மாறி முத்துக்குமரன் சாச்சனாவுக்கு சொன்னாப்புல. முத்துக்குமரனுக்கு நிறைய பேர் ஆனந்தெல்லாம் வச்சு செதுக்கிட்டாங்க முத்துக்குமரனை. அதாவது டிப்புன்னு ஆரம்பித்து டிப்பு டிப்பாக போயிடுச்சு, வச்சு செஞ்சிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் சேஃப் கேம் விளாட்றாங்க, அங்கே அதை யாரும் கேட்கவும் மாட்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காப்புல. எப்படி சாச்சனா வந்து சின்ன பொண்ணுங்க, எப்படி சௌந்தர்யா வந்து அந்த பொண்ணு அப்படிதாங்க, அதே மாதிரி ஜெஃப்ரி சின்ன பையங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி எஸ்கேப் ஆகிட்டு இருக்காப்புல. இது யாருமே இது பண்ணல. அங்கே கொஞ்சம் வா அப்படின்றாங்க. என்ன நடக்குது? அப்போ இது வரைக்கும் பேசினவங்கெல்லாம் வந்து இழிச்சவங்களா என்ன? உனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னா சாச்சனா வந்துட்டு ஜெஃப்ரியும் வந்துட்டு நீ நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு பல்ல கடிக்கிற, நாக்கு கடிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க மேனஸு. மற்றபடி மோனி வந்து உனக்காக ட்ரெஸ் அனுப்புகிறாங்களே சாட்டர்டே சண்டே, அதே மாதிரி மற்ற நாளும் போடுறதுக்கு ட்ரை பண்ணு, வெறும் ஷார்ட்ஸோடு இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது குடுமி நல்லா இருக்கு. இந்த மூணுமே என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து இவர் வந்து என்ன பண்ணாருன்னா சாச்சனா போட்டு பொழக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்களை பற்றிலாம் பேசாத, அதை பேச சொல்லி யார் ஆரம்பிச்சு வச்சது நீங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் இது இருக்குது, நம்மளாம் ஒரே ஏரியான்னு பேசுனீங்களா இல்லையா? ஒரே ஏரியான்ற பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு அது மாதிரி பேசுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இனிமேல் எங்கேயுமே என்னோடய வீட்டுக்காரங்களை பற்றி பேசாதுன்னு சொல்லியிருந்தா சொல்லாமல் வந்திருப்பாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி மோனி பேர் அன்னைக்கு வந்து vj விஷால் எடுத்தார், ஏன் கம்முன்னு இருந்தீங்க? எல்லாம் பேசும்போது உங்களுக்கு இனிக்குது, இந்த பொண்ணு பேசும்போது கசக்குதுன்னு எனக்கு புரியல. இது ஒன்று. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு வார்னிங் மாதிரி வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசினா அந்த பொண்ணு சொல்ல வந்துச்சு, சொல்ல விடலை. நீ பேசும்போது நான் பேசணும்னா, நான் பேசும்போது நீ பேசாதனாரு, முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன பண்ணுறாரு, இவரோட டர்ன். நான் வந்து என்ன சொல்லணும், மேனஸா டிசிப்ளினான்னு முதல்ல அந்த கொஷினையே மறந்துட்டாப்புல. எந்த அளவுக்கு வள்ளலில் வந்துட்டு இவர் அந்த டாஸ்க்கை பண்ணுறாரு பாருங்க. அப்புறமா மேனஸ் மேனஸ் பவித்ரா அவங்கள சொல்கிறேன், அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லையா? அதுக்கு எதுக்கு நீங்கள் இங்கே வந்து டாஸ்க்கை பண்ண அங்கேயே உட்காந்து பண்ணியிருக்கலாமே. அப்போ ஒருத்தன் வந்துட்டு நம்மளுக்கு கெட்ட பேர் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை பின் பாயிண்ட் பண்ணி இதை நீங்கள் மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் மட்டும் ஒருத்தங்க சேஃப் கேம் விளாண்டுட்டு போனால் இது எப்படி? இதை bigboss அங்கே வந்து கண்டிச்சிருக்கணும். மேனஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்கோம், நீங்கள் சொல்லாமல் போயிட்டீங்கன்னா அவரும் கண்டிக்கணும், அவரும் கண்டிக்கல. சரி, அங்கே இருக்கிற கேப்டன் சொல்லியிருக்கணும், அவரும் கேட்கல. மற்றவங்க எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க. இதுதான் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்கிற ஒரு நாடகம். எவ்வளோ அழகாக ஏமாத்துறாரு பாருங்க. இதெல்லாம் வந்து சுத்தமாக என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது கேம் விளாண்டா நம்ம சப்போர்ட் பண்ணலாம். கேம் விளாடாமல் இந்த மாதிரி சேஃப் கேம் விளாண்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளாம் சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. அதுதான். ஏன்னா அப்போ கஷ்டப்பட்டு விளையாடுறவங்களுக்குலாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும். பவித்ரா வந்து சொல்லிட்டு ஏன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போங்க, ஏன் பவித்ரா கிட்ட எல்லாமே உனக்கு சூப்பர் தானே, அப்படி பார்த்தா அவங்க வந்து எல்லாருக்குமே எல்லா நேரங்களும் அதிகமான ஓட்டு வாங்கி ஃபர்ஸ்ட்லாம் இருந்திருக்கணும். இங்கே என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படி பார்த்தா எல்லாருமே சொல்லுவாங்களே அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லைங்க நல்லா தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் மதிப்பளிச்சு பண்ணணும். இதை கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாக இவரை வந்து கண்டுபிடிச்சி இதை வந்து சொல்லி அவருக்கு வந்துட்டு ஒரு தக்க வார்னிங் கொடுக்கணுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.